நர்சரிக்கு கொஞ்சம் கன்று வாங்கலான்ட்டு போயிருந்தோம். அங்கே போனப்போ அங்கே நர்சரியில் எங்கள் கண்ணில் பட்டது இந்த கரும்பு முருங்கை. இதை பற்றி நாங்கள் கேள்விப்படலை. ஆனால் நர்சரிக்காரர் சொன்னார், வாங்கி கொண்டு வச்சு பாருங்கள், நிறைய காய்கள் காய்க்கும் அப்படின்னு சொன்னார். நம்ம வாங்க போனது வேறு, ஆனால் வாங்கிட்டு வந்தது கரும்பு முருங்கை வாங்கிட்டு வந்தோம். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொட்டியில் தான் வச்சோம். வச்சு இப்போது 7 months ஆச்சு. இப்போ வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்குது. எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதான் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு. ஒரு பிளாஸ்டிக் தொட்டியில் தான் வச்சுருக்கோம். ஆனால் வெயில் படுற இடத்துல இதை வச்சுருக்கோம். நம்ம ஒரு செடியை வச்சு அது வந்து அதுலேருந்து வந்து பூக்கள் பூத்து நமக்கு அதுலேருந்து காய் கிடைக்கிறப்ப இருக்கிற சந்தோஷமே தனி தான். அந்த மாதிரி தான் 7 மாதம் ஆச்சு. ஒவ்வொரு தடவையும் நாங்கள் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம், எப்போ பூக்கும் எப்போ காய்க்கும்னு. இப்போ எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நல்லா காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதை வந்து ஏர் லேயரிங் பண்ணலாமா, அப்படி பண்ணுனா புதிய செடிகளை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன். அதை அடுத்து இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். இது இல்லாமல் எங்கள்கிட்ட நாட்டு முருங்கை மரமும் இருக்குது. கீரைகளும் காய்களும் அதுலேருந்தும் கிடைக்கிது.